தமிழகத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற சித்தர்ல ஒருவர் தான் போகர். கூடு விட்டு கூடு பாயும் வல்லமை, எந்தவித நோயும் உடனே நீக்கும் மருத்துவம், அழிவில்லாத ஆயுள், இப்படி போகரோட மகத்துவத்தை பட்டியலிட்டுட்டே போலாம். போகரால உருவாக்கப்பட்டது நவாபாசன சிலை அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். பழனிமலை முருகனும் நவாபாஷாணத்தில் செய்யப்பட்டது, போகரால செய்யப்பட்டது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இரண்டாவது நவாபாஷான சிலையுமே செய்திருக்காரு. மொத்தம் போகர் 3 சிலைகளை செய்திருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அதுல இரண்டாவதா செய்யப்பட்ட நவாபாஷான சிலை பூம்பாறை முருகன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் கொடைக்கானல்ல இருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற முருகன் கோவில் அமைய பெற்ற பகுதியாகவும் போகர் உருவாக்கிய பழனிமலை முருகன் மட்டும்தான் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா பூம்பாறை முருகன் சிலையும் அவரால் நவாபாஷாணத்தை கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு சிலர் மட்டும்தான் அறிந்த ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். 10 முதல் 12ஆம் நூற்றாண்டுகள்ல போகர் தமிழ்நாட்டில் பாண்டவர் வனவாசத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்போதான் இந்த நவாபா